அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். நாம் ஒவ்வொரு வாரமும் வாரம் ஒரு திருக்கோயில் என்ற தலைப்பிலே பாரதத்தில் உள்ள திருக்கோயில்களின் சிறப்பு பற்றி பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்க இருக்கும் திருத்தலம் அருள்மிகு முத்தாரம்மன் திருத்தலம் பற்றி. வடக்கில் உள்ள காசிக்கு செல்வது இன்றும் கூட பலருக்கு கனவாகவே இருக்கிறது. அதனால்தான் சிவபெருமான் தெற்கேயும் குடியிருக்க வேண்டும் என எண்ணியிருக்க வேண்டும். ஆகவேதான் தனது பெயரில் மட்டுமின்றி ஊரின் பெயரிலும் காசி இருக்க வேண்டும் என எண்ணி அவர் தமிழகத்தில் வந்து குடிகொண்ட தலமே தென்காசி. இந்த ஊரில் உள்ள கூலக்கடை பஜார் எந்த நேரமும் மக்கள் வெள்ளத்தில் மூழ்கி கிடக்கும். இந்த பஜாரிலே அருள் பாலிக்கிறாள் அன்னை முத்தாரம்மன். இங்கு மட்டுமின்றி தென் மாவட்டங்களான திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களிலும் பல ஊர்களில் முத்தாரம்மன் குடிகொண்டிருக்கிறார். இந்த அன்னையின் வரலாற்றை பார்ப்போம் வாருங்கள். உலகின் மையப்புள்ளி என்று கருதப்படும் ஜம்பு என்ற தீவிலே 7 கடல் தாண்டி ஒரு 5 தலை நாகம் வசித்தது. அது தன் விஷத்தை ஒன்று திரட்டி ஒரு கலசத்தை ஈன்றது. அந்த கலசத்திலிருந்து 7 அரக்கிகள் தோன்றினர். அவர்களுக்கு திருமணமும் ஆனது. இவர்களில் மூவர் ஆளுக்கொரு ஆண் குழந்தையை பெற்றெடுத்தனர். அவர்கள் வளர்ந்து பெரியவராகி திருமணம் முடிந்து 3 குழந்தைகளை பெற்றனர். பிறகு 7 அரக்கிகளும் அவர்களது மகன்களும் தாங்கள் வந்த காரியம் முடிந்து மறைந்துவிட்டனர். அந்த அரக்கிகளின் பேரன்கள் அனாதையாக காட்டில் திரிந்தனர். அந்த காட்டில் சக்தி என்ற முனிவர் பெரு யாகம் செய்தார். அந்த யாகப்புகை தேவலோகத்தையே மூழ்கடித்தது. அதிலிருந்து தங்களை பாதுகாக்க பார்வதி தேவியிடம் தேவர்கள் முறையிட்டனர். பார்வதி தேவியும் அவர்களது கோரிக்கையை ஏற்று புகையை கட்டுப்படுத்த காட்டிற்கு வந்தாள். புகையின் சக்தி அவளை வியர்க்க விறுவிறுக்க வைத்தது.
அந்த வியர்வை முத்து முத்தாக தரையில் விழுந்தது. அந்த முத்துக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பெண் தோன்றினாள். அவளை முத்தாரம்மா என அழைத்தாள் பார்வதி. அவளிடம் காட்டில் அனாதையாக திரிந்து கொண்டிருக்கும் அரக்கிகளின் பேரன்களை பாதுகாக்க உத்தரவிட்டாள். ஆனால் அந்த பிள்ளைகள் அரக்க குணத்துடன் வளர்ந்தனர். மக்களுக்கு தீமை செய்தனர். இதை அறிந்த சிவன் அவர்கள் மூவரையும் கொன்றுவிட்டார். கோபமடைந்த முத்தாரம்மன் சிவனை எண்ணி தவமிருந்தாள். அவள் முன் தோன்றிய சிவனிடம் தன் பிள்ளைகளை உயிர் பிழைக்க வைக்க வேண்டினாள். அத்துடன் சிவனிடம், என் பிள்ளைகள் கொலை செய்த நீங்கள் கோடி வரங்கள் தர வேண்டும் என பிரார்த்தித்தாள். சிவனும் அவளிடம், நீ குழந்தைகளின் தெய்வமாக இந்த பூமி எங்கும் அருள் பாலிப்பாய் என்றார். முத்தாரம்மனின் வளர்ப்பு பிள்ளைகளும் உயிர் பெற்று எழுந்தனர். அவர்களை பாதுகாத்து அருளிய முத்தாரம்மை உலகின் பல இடங்களிலும் அமர்ந்து அருள் பாலிக்கத் துவங்கினார். குழந்தைகளின் தெய்வமான அவள் தென் மாவட்டங்களில் கோயில் கொண்டுள்ளது நாம் எல்லாம் முற்பிறவியில் செய்த பெரும் பாக்கியத்தின் பலனேயாகும். நமது குழந்தைகளின் கல்வி வளர்ச்சி, வேலைவாய்ப்பு, கன்னிப்பெண்களுக்கு சிறந்த வாழ்க்கை துணை அமைதல், திருமணமானவர்களுக்கு சுமங்கலி பாக்கியம், செல்வ பலம் என ஏராளமான நற்பலன்களை நம் அன்னை முத்தாரம்மன் அள்ளித் தருவாள். அவளுக்கு பக்தர்கள் கொடை விழா நடத்தி மரியாதை செய்கிறார்கள். அவளை ஆத்மார்த்தமாக வணங்கி இன்னொருளை பெறுவோம். அடுத்த பதிவிலே இன்னொரு திருத்தலம் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.